ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனரி ஒன்றிய மருதி பட்டி சரவணன் ராயர் பிரதர்ஸ் கொம்பன் காளை அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரினை கட்டி வள கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் மல்வேந்தன் அரவிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முடியாண்டி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் தொழிலதிபர் இளைய ராஜா அவர்கள் சார்பில் ஐநூத்தி ஒன்று திருச்சி புறநகர் நன்னியம்பலம் அவர்கள் சார்பில் ஐநூத்தி ஒன்று பரம்பு நாடு வீர விளையாட்டு சங்கத்தின் நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் சார்பில் ஐநூத்தி ஒன்று மற்றும் தமிழ்நாடு

வினோபா காளனி அரவிந்து சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குழுவினர் வழங்கி இருக்கின்ற பரிசு தொழில் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா ஏழும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்குடி அருவிமலை குடியிருப்பு செந்தில் முருகன் காளையின் காதலன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் மங்களாபட்டி கருடன் சார்பாக நூத்தி ஒன்று விழா குழுவின் வழங்க இருக்கின்ற பரிசுத் துணை பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கமனாரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணனவரது ராயல் பிரதர்ஸ் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில மகளிரணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீரர் பாசத்திற்குரிய அன்பு அக்கால் லதா அக்கினி அவர்கள் சார்பாக சாணிப்பட்டி ஆடு வியாபாரி தைவேந்திரன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக பால்குடியின் வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன்

நிலை நாட்டிடா சிவகங்கை மாவட்டம் சிங்கமணாரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் ராயர் கொம்பன் காலை மிக துட்டிப்புடன் சிறப்பு பரிசாக கீழையூர் விஆர்வி ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக ஒன்றில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசு தொழில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது மாத்தியினுடைய உரிமையாளர்களே மாட்டுபுடி வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பரிசு வருவதற்கு காலையும் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கமணாரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவண துண்டிப்பட வள வந்து கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முத்திரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில மகளிர் அணியுடைய ஒருங்கிணைப்பாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீர வீர தமிழ் அன்பு அக்கா லதா அவர்கள் சார்பாக

பூமியான கே புதூர் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்கின்றது சிலி சிலிர்கின்ற ஒற்றை காளையா சிலிர்பான ஒன்பது வீரர்களா இறுவிழி ஆட்டமா அழவிழி ஓட்டமா மண் இரண்டு கொம்புகளா அந்த மண்ணெடுத்து கை ரேக்கும் பதினெட்டு கைகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் கொம்பால் மிரட்டுகின்ற காளையா

ஏஆர் பாய்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கவுல்பட்டி மோகன் அவரது காலை சிபி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களையும் காலையும் படுத்துங்கள் இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் நாடு புலிமலைப்பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷ காளை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட நாலூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரிவாசை தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் வடமற்ற நிகழ்ச்சிக்கு நினைவு கேட்க வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆலம்பட்டி சூர்யா பயல் அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தற்சமயத்திலே ஏழாவது நிகழ்ச்சே களமட்டும்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்க புனரி ஒன்றியம் சரவணன் அந்த காலையில் எப்படி ஒற்றை நோக்கோடு வளம் வீரர்கள் மதுரை மாவட்ட வழக்கறிஞர் மல்வேந்தன் அரவிந்தர் சார்பாக சிவகங்கை ஜாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ உடையாடி சுவாமிகள் வீரர்களும்

வரை வட்டத்தில் நடுக்கல் படித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள்

அந்த காலைனை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது சுற்று மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சோனையா துணையோடு தொழிலதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கருப்பு காலை அந்த காலைனை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ராயர் பிரதர்ஸ் மாவீரர் கோபி நினைவு குழு தங்கள் ஆயத்தப்படி குழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார் எங்கள் கடந்து விட்டனார் சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே இளமிறக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற கலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி வலமுறத்துக்கொண்டிருக்கின்றா மே காயம் பட்டா ஃபஸ்ட் எய்ட் பணிக்கே சப்ஜிட்டு உட்காந்துருங்க பப்பு சப்ஜிட்டு உட்காருங்க

காலையாட்டி துடிக்கின்ற வீரர்களால் நிலைநாட்டின தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வீரர்களா மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீர நாளைய வரலாறு அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா ஆண்களின் குளவை சத்தமா ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்தி இருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா ஆறு அறிவு உள்ள

தனி புகழ் அந்த புகழை நிலை நாட்டிட சிங்கமுனாரி முனாரி ஒன்றிய மருதி பட்டி சரவணன் ராயர் பிரதர் கம்பன் காளை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வழக்கறிஞர் மல்வேந்தன் அரவிந்தன் சார்பாக முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் மிக துப்பிப்பூட வளர் வந்து கொண்டிருக்கின்றார்கள் லாஸ்ட் பார் ஒர்களுங்கோ அவ விழா குழு சார்பாக வருகோடு நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன தோயில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களான காலையா சிறப்பும் பார்ப்பார்கள் நேரங்கள் கடந்து சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்கள அறிவு மிக்க வீரர்களா நிலைநாட்ட லாஸ்ட் for one மினிட்ஸ் கடைசி ஒரே நிமிடா கடைசி ஒரே படுகின்றது சிறப்பாக விளையாடி அஞ்சூர் நாடு செம்